ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து நான் யாரோ என்னை இப்படி மிரட்டுறாங்க அப்படிலாம் சொல்லியிருப்பேன். அது உண்மைதான். நான் அதை அந்த சீட்டுக்கு மட்டும் நான் போடலை. அந்த ஒரு சீட்டு போட்டிருந்துருப்பேன், அப்லோட் பண்ணியிருப்பேன். அதுக்காண்டி மட்டும் நான் அந்த வீடியோ போடலை. நிறைய மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ், கேவல கேவல கேவலமாக, ஐயோ சாமி, கேட்கக்கூடாத வார்த்தை கேட்டான் அவன் வந்து. நான் அமைதியாக தான் இருந்தேன் இத்தனைக்கும். நீ பேசு, என்னென்ன பேசுறியோ பேசு அப்படின்னு ஆடியோவை கேட்டுக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 போலீஸ் ஃபோட்டோ போட்டான். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வாசல் ஃபோட்டோ எடுத்து போட்டான். என்னென்னமோ பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, என்னென்னமோ பண்ணாங்க. சரி இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு 2-3 நாளாக நான் அதை பற்றி பேசலை. இன்றைக்கி தான் நான் அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து எனக்கு வந்து கமெண்ட் ஆன் பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் அதில் நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் பேசுகிறனால தான் அவனும் வந்துட்டு அந்த மாதிரி நம்மளை வந்து இது பண்ணுறாங்க. நீங்களாம் ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறீங்க அப்படி இப்படின்னு. ஆனால் அது மற்றவங்களுக்கு வந்து இதாக போயிடுது. அது எப்படி சொல்கிறது, வசதியாக போயிடுதும்பாங்க தெரியுமா, நம்மளை மிரட்டி பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஆயிடுது. நீங்கள் விளையாட்டுத்தனமா இல்லை, நான் என் மேலே என்னன்னு உங்களுக்கு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ணிடுறீங்க ஈஸியாக. ஒரு பொண்ணை பார்த்து கமெண்ட் அடிச்சிடுறீங்க நீங்கள் வந்து ஈஸியாக. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து அதுவே இதாக போயிடுது. அதனால தான் எனக்கு கமெண்ட் ஆன் பண்ண கஷ்டமாக இருக்குது. என்னடா நம்மளை பற்றி இப்படிலாம் சொல்கிறாங்க. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து ஆன் பண்ணுறேன். தயவுசெய்து எனக்கு என்னைய வந்து தப்பாக பேசாதீங்க. நான் உங்ககிட்ட எந்த காசும் கேட்கல, எந்த இதுவுமே நான் கேட்க மாட்டேன் இனி. சரியா? சரியா? எதுவுமே நான் உங்கள்கிட்ட கேட்கல. எனக்கு நான் என்ன கேட்குறேன்னா, கொஞ்சம் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதுதான் சொல்லிக்கிறேன். சரியா?